அங்கேருந்து போன்லேயே சொல்லியிருக்கிறான். இங்கேயா வந்தேன், காலில் வந்துட்டு வா. நான் பேசணுமா நீ பேசணுமா? டக்குடு. எந்த ஊருமா? அங்கே போய் இருவாரேன், கூப்பிடுறேன். ராம்நாட்டு பகுதி மட்டும்தான் வந்து நிற்கணும். உன் கட்டுமுறைக்கு போய் பார்த்தேன், வாயை அடக்கும் முதல்ல. உன் மகனுடைய கேரக்டருக்கு முதல்ல யாருமே பெண்ணு கொடுக்க மாட்டாங்க, புரியுதா? ஆனால் இப்போ பார்த்துருக்க பொண்ணு வீட்டுக்காரங்க மனநிறைவோடு சரின்னு சொல்லியிருக்கான். ஆனால் பொண்ணுக்கு இன்னும் சஞ்சலமான மனசு, அவன் முழு சம்மதம் தெரிவிக்கிற வீட்டுக்குள்ள. அதனால பொண்ணுகிட்ட கேட்டுட்டு சொல்றத பொய் சொல்லிக்கிட்டு பொறுங்க பொறுங்கன்னு சொல்றாங்க. அந்த பொண்ணுடைய உள்ளத்தை கொஞ்சம் அளந்து பார்க்க, கண்ணை முடிக்கா. பொண்ணுகிட்ட கேட்டேன், இதை விட கொஞ்சம் வெயிட்டான மாப்பிள்ளை வரட்டுமப்பா, கொஞ்சம் பொறுத்துக்காங்கணும்னு சொல்லுது. என்ன பண்ணலாம்? உன் வீட்லேயே வந்து கஷ்டப்படட்டும்னு சொல்றியா? கால் வந்துட்டு வா, வா பக்கத்தில். பொருந்தது. 9 பொருத்தம் இருக்கு. எத்தனை பொருத்தம் இருக்கு? 9 பொருத்தம் இருக்கு. 20 நாளில் அந்த பிள்ளைய சம்மதிக்க வைக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ணுறேன். கொஞ்சம் எட்டி அங்கே தள்ளி இருக்கியா, தரதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். சந்தோஷமா வா, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கடலுக்குள்ளே போய்கிட்டு இருக்கேன், மீனை பிடிச்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன், என் வாழ்க்கை தான் என்ன முடிவுன்னு ஒருத்தன் கேட்காயா. வாடா தம்பி, நல்லா இருக்கியா? கால் வந்துட்டு வா. உட்கார். ஜெய். என்னடா வேணும்? ஆ, நின்னுக்கா அப்படி. சரி, என்னப்பா வேணும்? ஏய், என்னடா வேணும்?
என்ன வேணும்? அடுத்த பைசில் என்னடா வேணும் தம்பி? கேட்க போறியா? இந்த தொழிலில் ஒரு போட்டு உனக்கு கிடைக்கும்னு சொன்னேன், கிடைச்சுதா? திடீர்னு எதிர்பாராம உன் கைவிட்டு அது மாறிடுது. மீண்டும் உனக்கு நல்ல ஒரு தொழிலை அமைச்சு தாரம்னு சொன்னேன், அமைஞ்சிடுதா? இப்போ உனக்கு வாழ்க்கையை அமைக்கணும். உன் உள்ளத்துக்குள்ள ஒரு கோயில் கட்டி வச்சிருக்கிய, அது வெளியில கோயிலா கட்ட முடியுமா முடியாதாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்மனசுல இருக்கு. இருக்கா இல்லையா? கால் வந்துட்டு வா. என்னடா வேணும் உனக்கு? வேற என்ன வேணும்?
வீடு
இந்தா வீட்டை மூல கட்டுவோம், அதுக்கு பிறகு கோயிலை கட்டுவோம். இதோ வைகாசியில் உனக்கு அடிக்கல் நாட்டக்கூடிய பணத்தை தாரேன், செல்வம் பெருகும் போ. ராம்நாட்டு பகுதி குடும்பத்தோட யாரும் வந்திருக்கிறீங்களா? வாங்க. ஆப்ரேஷன் யாருக்கும் பண்ணீங்களா?
பேத்திக்கு மருமகன் பேத்திக்கு செஞ்சிருக்கு.
என்ன ஆப்ரேஷன்?
குடல் வாழ்வு. மருமகனுக்கு கிட்னி இதாக இருக்குன்ட்டு கழுத்தில்
Dialysis operation. நான் கேட்டால் தப்பாக நினைக்க மாட்டியே. உன் வீட்டை பார்த்த உடனே ஏமகால தூதன் எரும மாட்டோட வந்து நிற்கிறான்.
காப்பாற்று.
3 ஆண்டுகள் ஆகிவிட்டது மரணகண்டத்தினுடைய எல்லையை தொட்டு. ஆனால் காலமும் நேரமும் சாகாம காப்பாற்றி கொண்டு போய்கிட்டு இருக்கு.
அது அடுத்தடுத்து ஆஸ்பத்திரி செலவாக தான் வந்து
இந்த நிலைகளில் எதுவும் குழப்பம் ஏற்படுமா, தெளிவு ஏற்படுமாங்கிற ஒரு மனவேதனை உன் உள்ளத்தில் இருக்கு. சாமி, இது இயற்கையா அல்லது செய்வனைகளா இருக்குமாங்கிற சந்தேகமும் உள்ளத்தில் இருக்கு. இதுக்காக நேர்ந்து விட்ட சேவக்கோழியும் உண்டு, கெடாயும் உண்டு. கால் வந்துட்டு வாங்க.
இருக்கு சார், இருக்கு சார்.
இருக்கா? போயிட்டு வா. கடப்பாறையை முழுங்கிட்டு கஷாயம் குடிச்சா தீருமா ஐயா? என்ன கடப்பாறையை முழுங்கிட்டு கஷாயம் குடிச்சிட கரையுமா? கர்மா என்பது கடப்பாறை போன்றது, பலி கொடுக்கறது கஷாயத்தை போன்றது.
பிள்ளையெல்லாம் கஷ்டப்படுது.
உன் பிள்ளைகளுடைய வறுமையை தீர்த்து தாரேன், ஆயுள் கண்டம் இல்லாம நீக்கி தாரேன்.
4 பொம்பளை.
ஒரு இடத்தை நீ விற்கணுங்கிற நிலைமை இருக்கு.
எனக்கு இடமே இல்லையா ஐயா.
ஒரு இடத்தை நீ இழக்கணுங்கிற விதி இருக்கு. வீடு எங்கப்பா இருக்கு?
குவார்டர்ஸில்
ஒரு இடத்த இழக்கணும் அல்லது இடம் மாறணும்.
சரி சாமி. அதான்
மாற்றிட்டேன்னு சொன்னா இந்த உயிர்கண்டத்திலிருந்து விடுதலை ஆயிடலாம்.
பிள்ளைய விட்ட இடம் தான் கிடக்கு.
ஆமாம், ஒன்று மண்ணை இழக்கணும், இல்லைன்னா மனுஷனை இழக்கணும்டா. மண்ணை இழந்தா வாங்கிடலாம், மனுஷனை இழந்தா வாங்க முடியுமாப்பா?
வாங்க முடியாது.
கால் வந்துட்டு வா. உண்மையை உணர்த்தணும்ல. இந்தா உயிர் போகாம காப்பாத்தி தாரேன். வாங்க, சஞ்சலப்படாமல் இரு நெஞ்சே, உங்க கூட நான் என்னாலும் இருக்கேன். என்னைய கூப்பிட்டுக்கா, உன் எண்ணமெல்லாம் நிறைவேறும், கஷ்டமெல்லாம் தீரும். 3 முறை என்னைய பாருங்க. அடுத்து வரும்பொழுது சரக்கோட வா.
பாருங்க,
பிள்ளைகளுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு பழம்.
போயிட்டு வாங்க.
பிள்ளைகளுக்கு பல தேவை. பிள்ளைகளுக்கு 4 பிள்ளைகளுக்கு
இந்தா,
வாங்கி
ஒரு பிள்ளை வீட்டுக்கு இந்த கனி போகாது, ஏன்னா சுத்தம் இல்லாமல் இருக்கு. போயிட்டு வாங்க,
சரி. இந்த இது பழம் ஏன் நம்ம வீட்டில் கொண்டு
எல்லாம் நல்லா நடக்கும். ஆனந்தம் பெறுங்கள், ஆனந்தம் பெறுங்கள், ஆனந்தம் பெறுங்கள். வாணே கால் வேணே, டிங் டிங். எத்தனை பையங்க?
ஒரு பையன் 2 பொம்பளை பிள்ளை.
பாஸ்போர்ட் யார் எடுத்து வச்சிருக்கா?
நடுவில் பிள்ளை அது கொஞ்சம் சோகம் இல்லை. பொம்பளை எனக்கு ரொம்ப முடியல.
உடனே காப்பாற்றி தந்துடுறதே. ஒரு ஆள் வெளிநாட்டுக்கு என்னைக்கு போகுது?
பரீட்சையில் சாமி போக முடியும்.
சரி, அந்த பரீட்சையில் பாஸ் ஆகிடலாம்.
மயம் பொறுமை சாமி.
9 மாதங்கள் பொறுமையாக இருக்கணும். சரியா? உன் மகனுக்கு இல்லற வாழ்க்கையில் மனக்குழப்பமும் பிரச்சனையும் இருக்குது.
அவன் ஓடி போயிட்டேன், வரவே இல்லை.
ஆமாம், அதனால் அவனை திருத்தி தெளிவு பண்ணி தந்தால் போதுமா?
போதும்.
கால் வந்துட்டு வா. இவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், அது என்னன்னு பார்க்குறேன். இப்போ வரட்டும் ரஸ்கலை. உன் வீட்டில் ஒரு பெரிய அருவா இருக்க, ஏன் இருக்கு?
அதுவா இல்லை குலசாமி தான் சாமி, கொடக்கிற சாமி.
அருவா வச்சு கும்பிடுதீங்களா?
அதுவா இல்லை.
குலசாமிகிட்ட இருக்கா?
ஆ குலசாமி
அருவா அடித்து வைக்க வேண்டியிருக்கா?
அப்படி நான் நேர்ந்துட்டு இல்லை, வைக்க சொன்னால்
வச்சு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது.
சரி.
என்னைக்கு
என்ன கேட்க சொல்லிக்கலாம் எனக்கு கொடுத்தது
உத்தரத்துக்கு வச்சிரு. அப்படி நெத்தி எல்லா வினைகளும் தீர்த்தாச்சு. ஓடு கருப்பசாமிக்கு 3 முறை பாரு, உன் மனைவியை நல்லாக்கிட்ட போ.
பொம்பளை.
ஆமா ஆமா, அப்படியா? கேரளா மலப்புரம் மாவூர் முண்டிக்கிட்டு வாங்க. கால் வந்துட்டு வா. நீலக்கடல் ஓரத்திலே குழந்தை இருக்காடா? என்ன வேணும் உனக்கு?
எனக்கு என்னன்னு தெரியல, செய்யணும்னு வச்சுட்டாங்க வீட்டுக்குள்ளே.
கண்ண மூடு, நிமிந்து உட்கார். உள்ளுக்குள்ளே ஒரு தெய்வம் இருந்து புலம்புறத மாதிரி உள்ள ஒரு பாவனை இருக்கு. மண்டை அப்படி குழம்பிக்கிட்டே இருக்கு. நம்ம சரியா இருக்கமா இல்லையான்னு உனக்கே சந்தேகமா இருக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வா. ஏ அப்பா, வா பக்கத்தில். உன் குடும்பம் கொஞ்சம் பிரிந்து போய் மனவேதனைகளோடு இருக்கும்.
ஆமாம்,
அதுக்கு மந்திரிகம் நடந்தது உண்மைதான். கஞ்சிக்கு இல்லைனாலும் கப்பம் கட்டத்துக்கு ஆள் இருக்கும். அதனால இந்த மந்திரிக சக்தியை நீக்கி தெளிவாக வாழ வச்சு தந்தா போதுமில்ல. அவசியமில்லாத வார்த்தைகளால் நீ அவமானப்பட்டிருக்கிறாய். அதெல்லாம் நீக்கி தெளிவு பண்ணித்தார. வேற என்ன வேண்டும்?
என் புருஷன் பிள்ளைங்க வரணும்.
இந்தா கொண்டு வந்து சேர்க்கிறேன், வெற்றி விட்டு போ. இந்தா பணம். அடுத்த பைசு கணவன் மனைவி, புருஷன் வீட்டு வாழ போற பொண்ணே, தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகளை சொல்லுறங்கேளு முன்னே. அரசன் வீட்டு பொண்ணாக இருந்தாலும் அம்மா ஆணவம் கொள்ளக்கூடாது என்னாலும். புருஷன் வீட்டு வாழ போற கண்ணே, தங்கச்சி பொண்ணே, சில புத்திமதிகளை சொல்லுற கேளு முன்னே. கண்ணால் பேசும் பயமும் நான் இல்லாதே, நான் காணாததை கண்டேன் என்று சொல்லாதே. இன்னொரு தடவை கால் வந்துட்டாங்க. அடிபடுறதுக்கு போயிட்ட உடம்பு இருக்கு. வாங்குமா. என்னப்பா வேணும்? எவ்வளோ சண்டை வந்தாலும் இவ்வளோ பிரியக்கூடாது. அப்படி ஒரு வரம் முதல்ல வாங்கிக்கா. பக்கத்தில் வாடா, பக்கத்தில் வா. வேற என்ன வேணும்?
தொட்டாலும் விளங்க மாட்டேங்குது.
உங்களுக்கு தொழில் வருமானத்தை பெருக்கி தாரேன். ஊர் ஊராக சுற்றி தொழில் பார்க்கணுமா, ஒரு இடத்துல இருந்து பார்க்கணுமா?
ஒரே
ஒரு இடத்துல பார்த்து தாரேன். அடுத்து பிறக்கிற வாரிசு ஆம்பளை பிள்ளையா இருந்தா என்ன பேர் வைப்பேன்?
யோசிக்கல.
யோசிக்கலை. யோசிச்சு வை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு நான் மாட்டிக்கிடக்கூடாது பார்த்தியா? ரெண்டு ஒன்று போல கால் வந்துட்டு வாங்க. வேற என்னப்பா வேணும் உங்களுக்கு?
சேவல் வைக்கக்கூடாது. சேவல் உடம்புல ஏதாச்சும் இருக்குது.
இங்கே தள்ளிடு. மனுஷன் என்னமோ நல்ல வந்த அவன் மனசுல தாண்ட பேயிருக்கு. உன்னை அறியாமலே ஒரு ஆங்காரம் வருது உடம்புல. என்ன நடக்குன்னு உன்னால் கண்டுபிடிக்க முடியலை. அதனால இது பேயா இருக்குமா, பித்தலாட்டமாக இருக்குமா, ஏவலா இருக்குமா, சேவலா இருக்குமான்னு ஒரு சின்ன சிந்தனை. அப்படி இல்லை, அது உன் உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஆங்காரம் தான். இதுக்கு ஒரு பேயும் வேண்டாம், பிசாசும் வேண்டாம், உன் மனசு தான். இன்னையிலிருந்து உன் மனசை அடக்கியாச்சு. இனி உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வராது, உனக்கு கோபமும் வராது, சர்வமும் அடங்கியிருப்பாயாக. இந்தா செல்வங்களை பெற்று சீருடன் சிறப்போடு 2 குழந்தைகளை பற்றி ஆனந்தமாக இருப்பாயாக. வாழ்க, சென்று வா. கருப்பசாமிக்கு நான் எவ்வளவு உழைச்சாலும் கடன் பட்டுக்கிட்டே இருக்கேன். அப்புறம் ஒருத்தன் கேட்குறான், யாரப்பா அது கடன் பட்டுக்கிட்டே இருக்குது? யாரு? ஒரு யாரு? மாமா மாமா மாமா. என்னம்மா இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா. உனக்கு ஒருத்தன் உதவும்னு சொன்னான், அவன் எங்கேயோ உண்மையோடு நடந்துக்கிட்டதையே. அதனால அவனை விடு. உனக்கு வேற என்ன வேணும்?
இடம் முடியணும்.
அந்த இடத்த முடிச்சு தாரேன், பணம் கிடைக்கும். இந்தா இதை கொண்டு வை, 2 பேரும் உதவி செய்வாங்க, வாங்கிக்கா, நல்லா இருக்கும். கால் வந்துட்டு வாங்க எல்லாரும்.
எட்டடுக்கு மாளிகையில். இது யாருடா அது? என்ன வேணும்ப்பா உங்களுக்கெல்லாம்?
சாமி, அவர் வாய் பேசாது சாமி.
என்ன வேணும்?
ரொம்ப நாளா தலையில ஓடுது சத்தம்னு சொல்லிட்டு கத்திட்டே இருக்கிறாரு.
அதெல்லாம் வந்து ஒரு டென்ஷன் தானே தவிர பேய் இல்லை பிசாசு இல்லை. அதனால் அது கிறுக்கு பிடிக்கலை. உடம்புல வந்து ஒரு வகையான ஒரு உணர்ச்சி ஆற்றல் இந்த மண்டையில் வந்து குழப்பத்தை உருவாக்கி வச்சிருக்கு. புரியுதா? 3 தீர்த்தம் ஆடி வந்தால் சரியாகும். ராமேஸ்வரம், திருநள்ளாறு, பாபநாசம் 3 இடத்துல போய் குளிச்சுட்டு வாங்க, சரியாயிருவீங்க. பக்கத்தில் வா, வாமா பக்கத்தில். இந்தா நல்லாரு. 3 தீர்த்தமும் குளிச்சுட்டு என்னை வந்து பாருங்க, சரி பண்ணி தாரேன். வெற்றி விடு. இந்தா வர சொல்லுவோம் பிள்ளைய. கருப்பசாமி என் பிள்ளை உயிரை காப்பாற்றணும் வந்தவா. யாரும்மா பிள்ளைய பற்றி கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வா. சங்கரனார் முத்தீரா. உன் பிள்ளை எங்கம்மா இருக்கு? என்ன செய்து?
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
பக்கத்தில் வா. வீட்டுக்காரர் எங்க உட்கார்ந்துருக்காரா? எங்க வரமாட்டாரா?
வருவாரு.
அவர் வருவாரோ வர மாட்டார் ஐயா மோட்டார் வண்டியிலே. நம்பிக்கை இல்லாதவனை ஏன் கூப்பிட்டு வந்தங்க? ஏன் கூப்பிட்டு வந்த? கால் வந்துட்டு வா. இந்த வரவர் தானா? வணக்கம் ஐயா. என்ன தலையில் கட்டு? மொட்டை. இயற்கை தானடா அது, அதுக்கு என்ன பிரச்சனை? உட்காருங்க. உன் பிள்ளைக்கு ஆனது மாந்திரிகத்தாலோ செய்வினையாலோ எதுவும் நடக்கவில்லை. இது கிரகப்படி நடந்த ஒரு இயற்கையான விதி. வேற யாரும் சதி செய்திருப்பார்களா, மனிதர்களால் இடைஞ்சல் நடந்திருக்கலாமா என்ற எண்ணம் உன் உள்ளத்தில். அப்படி ஒரு சம்பவங்கள் இல்லை, இயல்பாக நடந்தது. இனி ஆபத்தில்லாமல் ஆக்கி காப்பாற்றி வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
எனக்கு ஒரு வீடு இருக்கு. அந்த வீடு விற்காமலே ரொம்ப நாளாவே கிடக்கு.
இந்தா பிள்ளைய மூலம் நல்லா இருட்டேன். 120 நாட்கள் அந்த வீட்டை விற்று தாரேன். இந்தா பணம் கிடைக்கும், உன் கடன் தீரும். போயிட்டு வா. எல்லாரும் போய் டீ குடிங்க, நானும் குடிக்கணும். டீ குடிச்சிட்டு கடையில் ரூபா கொடுத்துருங்க. சாமி சொன்னாரு குடிக்க.
இப்போ உடனே. எஸ்.